தமிழகத்தில் மீண்டும் திமுக அலையா?
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி என்பது மிகவும் வலிமையான கூட்டணி. பல கட்சிகள் நஷ்டம் எதுன்னா கூட்டணி கட்சிகளோட புல்ஸ் அண்ட் பிரஷர்ஸ். ஜெயலலிதா அவர்களே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட்டணி வேணான்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் அந்த கடைசி நேர நிர்பந்தங்கள் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் காங்கிரஸ் கூட்டணி வேண்டவே வேண்டாம்னு கலைஞர் முடிவெடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுலயே திருப்பி காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிட்டாங்க. Annamalai க்கெல்லாம் உண்மையிலேயே வாய்ப்பே கிடையாது. அதிமுக போட்டியிடுவது ஒரு குழந்தைய ஓட்டப்பந்தயத்துல கலந்து கொள்ள சமம். பூத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, பூத் எங்க இருக்கு, இப்படியான கேள்வி. எப்படி annamalai வந்து கோயம்புத்தூர்ல வெற்றி பெற முடியும்? தருமபுரி, தேனி, வேலூர் இன்னமும் வந்து டஃப் தான். தென் சென்னையில வந்துங்க உண்மையிலே தமிழிசைக்கு வாய்ப்பு இல்லைங்க.
கருத்து கணிப்புகள் பாஜக கடந்த முறை வென்றது மாதிரியே வென்றும்.
எனக்கு அப்படி தெரியலைங்க. நம்ம பிஜேபியா மாநில கட்சியான்னு modi வரணுமா வேண்டாமாங்க. மகாராஷ்டிரால பிஜேபி அணி ரொம்ப படுவீக்கா இருக்கு. ஒரு முப்பது தொகுதி பாஜக வந்தால் அது பெரிய விஷயம் தான் நான் நினைப்பேன். Modi யே டாக்டர், Modi யே மருத்துவர், Modi யே விமானி. முன்னூத்தி எழுபதுங்கிற ஒரு டார்கெட்ல இருந்து படிப்படியா குறைஞ்சு முன்னூறுக்கு வந்தாச்சு. rahul gandhi என்ன சொல்றாரு, பிரதமர் கேண்டிடேட் யாருன்னா அது எங்க கூட்டணி சேர்ந்து முடிவெடுக்குன்ற. உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களையும் modi தடுத்து நிறுத்திடுவாருங்க. அப்ப ஈராக் இஸ்ரேல் போற நிறுத்திடுவாரா? அப்ப ஏன் வந்து உக்ரைன் ரஷ்யா போற இது வரைக்கும் modi நிறுத்தல?
வணக்கம் நண்பர்களே. கருத்து கணிப்புகள் சொல்வது என்ன? தமிழ்நாட்டில் திமுக அலையா, தேசிய அளவில் மீண்டும் பாஜக ஆட்சியா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு tharasu shyam.
வணக்கம் nijanthan.
கருத்து கணிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இன்று மாலை வரை வெளியாகும். தமிழகத்தில் மீண்டும் திமுக அலையா?
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி என்பது மிகவும் வலிமையான கூட்டணி. பல கட்சிகள் சேர்ந்தது. ஒவ்வொரு பகுதியிலும் வெவ்வேறு வகையான அந்த பொலிட்டிக்கல் அல்காரிதம் அது கொடுக்குது. இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்தீங்கன்னா அது அந்த தொழிலாளர் ஓட்டு வங்கி, அது சிபிஎம் ஓட்டு வங்கி, சிபிஐ சிபிஎம் ஓட்டு வங்கி, அது திமுக அணிக்கு கை கொடுக்கும். வேற சில இடங்கள்ல வேற மாதிரியான அது ஒர்க் அவுட் பண்ணுது. இப்போ காங்கிரஸ் ஓட்டு வங்கி உள்ள இடங்கள் இருக்கு, தென் மாவட்டங்கள், அங்க அது திமுக அணி கை கொடுக்கும். இந்த பலவிதமான கட்சிகள் சேர்ந்த ஒரு வானவில் கூட்டணி அது. அது அறுபத்தி ஏழு அண்ணா காலத்து கூட்டணி மாதிரி. இப்போ இயல்பாகவே எங்கேயாவது ஒரு வீக் பாயிண்ட் திமுகவுக்கு இருக்கும்போது பிற கட்சிகள் அதை வந்து நிரப்பி விடுகின்றன. இந்த பல கட்சி கூட்டணியில லாபம் அது, நஷ்டம் எதுன்னா கூட்டணி கட்சிகளோட புல்ஸ் அண்ட் பிரஷர்ஸ், தொகுதிகளை கேட்டு போராடுவது, அப்புறம் கடைசி நேரத்துல நிர்பந்தங்கள். ஜெயலலிதா அவர்களே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட்டணி வேணான்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் அந்த கடைசி நேர நிர்பந்தங்கள் தான். பெரும்பாலும் வந்து கூட்டணி அரசியல் தான் தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது வந்து திமுக கூட்டணியின் அந்த எண்ணிக்கை ஜாஸ்தி, கெமிஸ்ட்ரி வேற சரியா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா அது கிட்டத்தட்ட பல வருடங்களாக இருக்கிற கூட்டணி. எனவே வெறுமனே எண்கணிதம் மட்டுமே தேர்தல்னு சொல்லிட முடியாது. கேடருக்கு மத்தியில வந்து கண்டிப்பா ஒரு வேதியியல் வேணும், ஒரு கெமிஸ்ட்ரி வேணும். அந்த கெமிஸ்ட்ரி திமுக கூட்டணியில் சரியாகவே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் காங்கிரஸ் கூட்டணி வேண்டவே வேண்டாம்னு கலைஞர் முடிவெடுத்தார். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், கூடா நட்பு கேடாய் முடியும்.
அது
இது அவர் அவர் சொன்ன மிக ஆமா
அது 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 ஸ்டாலினுடைய நிர்பந்தம் காரணமாக கலைஞர் எடுத்தார் அப்படிங்கிற செய்தியும் வந்துட்டு இருந்துச்சு இல்ல?
சொல்றாங்க. But whatever it is வந்து கலைஞர் வந்து அதுல வெக்ஸாகி தான் அந்த முடிவு எடுத்தாரு காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுலயே திருப்பி காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிட்டாங்க. என்ன காரணம்னா இந்த புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸ் தான். அது போக தென் மாவட்டங்களில் இருக்கிற ஓட்டு வங்கி சராசரியா ஒரு சட்டமன்ற தொகுதினா ஒரு ஐயாயிரம் ஓட்டாவது காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கு பரவலா தமிழ்நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட. அப்போ அந்த கூட்டணி தேவைப்படுது. இப்போ இதுல வந்து மக்களவை தேர்தல் பத்து தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு பாண்டிச்சேரி சேர்த்து, சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதி விட்டு கொடுப்பாங்களான்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த மக்களவை தேர்தலுக்கு வேற ஃபார்முலா, சட்டமன்ற தேர்தலுக்கு வேற ஃபார்முலா. இப்படி இருக்கும்போது ஒரு எண்ணிக்கை கூடுதல் காரணமாகவும் அந்த பலம் காரணமாகவும் முதலில் இருந்தே திமுக கூட்டணி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தி ரெண்டு இடம் முப்பத்தி மூணு இடத்துல மிக மிக வலிமையாக இருந்தது. அதை நாம் மறுக்க முடியும்.
இப்ப என்ன நினைக்கிறீங்க? இப்ப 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 கருத்து கணிப்புகள் வந்த சமயத்துல முக்கியமாக கோவை, நெல்லை, தேனி எல்லாம் க்ளோஸா இருக்கும்னு சொல்றாங்க. சில சில கருத்து கணிப்பெல்லாம் இல்ல, தேசிய அளவு கருத்து கணிப்புல அனை அத்தனை தொகுதிகளையுமே திமுக அணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்றாங்க. உங்கள் கணிப்பு என்ன?
தேச அளவிலான கருத்து கணிப்புல இருக்கிற சிக்கல் வந்து பெர்சன்டேஜ் பாயிண்ட்டை சீட்டா கன்வெர்ட் பண்றது. ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டம், நூறு ஓட்டு ஒரு தொகுதிக்குன்னு வச்சீங்கன்னா நாற்பது ஓட்டு எடுத்தாலே அந்த தொகுதியை வந்து ஒரு மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல ஒரு கட்சி கைப்பற்றிடும். அதை தான் அவங்க வந்து சீட்டா கன்வெர்ட் பண்றாங்க. உதாரணமா சர்வேல வந்து திமுக அணிக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்துச்சு அப்படின்னா எல்லா சீட்டும் திமுக அணிக்குன்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஆனா கள நிலவரம் வேறவா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி திருநெல்வேலியோ இல்ல தேனியோ வேலூரோ டஃப் கண்டெஸ்ட். அப்போ கோவை கோவை அவ்வளோ டஃப் கண்டெஸ்டா எனக்கு உண்மையிலேயே தெரியலைங்க.
கோவை கோவை கோவை
தருமபுரி டஃப் கண்டெஸ்ட்.
கோவை கோவை பத்தி இல்ல கோவை கோவை ஒரு கணிப்பு சொல்லுங்க. நீங்க நேரடியா புன்னகையோட சொல்லிட்டீங்க. கோவை ஒரு
கோவை வந்து அண்ணாமலைக்கெல்லாம் உண்மையிலேயே வாய்ப்பே கிடையாதுங்க. நான் இப்ப சொல்றேன், ப்ளீஸ் மார்க் my words.
சரி சரி
என்ன காரணம் அப்படின்னா அந்த கணபதி ராஜ்குமாருக்கும் அந்த சிங்கை ஃபேமிலியில இருந்து வர்ற அதிமுக கேண்டிடேட்டுக்கும் குறைஞ்சபட்சம் வந்து எழுபத்தஞ்சு சதவீத ஓட்டு போயிடும், எண்பது சதவீத ஓட்டு போயிடும்.
சரி.
ரெண்டாவது Annamalai பாப்புலாரிட்டி ரீச் அது வேற விஷயம், ஓட்டு போலிங்னு வரும்போது அது வேற விஷயம். அதுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு போலிங் பூத்லயும் வலிமையான ஆட்கள் இருக்கணும். அந்த இடத்துல போலிங் பூத்தை யாரு டாமினேட் பண்ணுவாங்கன்னா திமுக அதிமுக தான். இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து பிஜேபி போலிங் ஏஜென்ட்டை ரொம்ப டாமினேட் பண்ணிடுவாங்க. நீங்க கடைசி நேரத்துல பாருங்க, பிஜேபி வந்து பல இடங்கள் பல இடங்கள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல பூத்தை சரியா மேனேஜ் பண்ண முடியவே முடியாதுங்க. நான் வந்து எத்தனையோ தேர்தல்களை நேரடியா களத்துல இருந்து பார்த்திருக்கிறேன். Booth is very important. அப்போ பூத்தை நீங்க கல்டிவேட் பண்றதுக்கே செவரல் இயர்ஸ் தேவை.
நான் வந்து பிஜேபியவோ Annamalai யோ யாரையுமே குறைச்சு மதிப்பிடல, but it is too early. அப்போ திண்டுக்கல் இடைத்தேர்தல் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், ரைட்டா?
சரி,
எழுபத்தி மூணு கட்சி எழுபத்தி ரெண்டு தான் ஆரம்பிச்சாங்க. அப்ப எம்ஜிஆர் மாதிரி நாங்க முதல் தேர்தல், இன்னும் சொல்ல போனால் முதல் பெரிய இடைத்தேர்தலா போச்சு எம்பி தேர்தல்.
முதல் தேர்தல்
அதிமுக போட்டியிடுவது ஒரு குழந்தைய ஓட்டப்பந்தயத்துல கலந்து கொள்ள சமம் என்றெல்லாம் சொன்னார்கள் அந்த காலகட்டத்தில்.
கிட்டத்தட்ட நான்கு கிட்டத்தட்ட நான்கு மணி போட்டி.
நான்கு முனை போட்டி ஆளுங்கட்சி திமுக, கலைஞராட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி இந்திரா காந்தி, காமராஜர் மாபெரும் தலைவர் காமராஜர், இவ்வளோத்தையும் தாண்டி அதிமுக வரணும், முடியவே முடியாது. என்ன காரணம்னா இதுதான், பூத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, பூத் எங்க இருக்கு, இப்படியான கேள்விகள் தான் எழும்ப எழுப்பப்பட்டன. நான் அப்ப திண்டுக்கல்ல பணியாற்றிட்டு இருந்தேன். ஆனால் எம்ஜிஆர் மன்றம் பூத்தா செயல்பட்டது. கிராமத்துக்கு கிராமம் எம்ஜிஆர் மன்றம் இருந்துச்சு, அது பூத்தா செயல்பட்டது. எம்ஜிஆரோட பர்சனல் பாப்புலாரிட்டி, ஓட்டளிக்க வந்த சாதாரண வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் ரெண்டு இலையை பறிச்சு தலையில கொண்டையில சொருகிட்டு வந்தாங்க. கண்ணால பார்த்தது அதெல்லாம். இன்னைக்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள்லாம் நம்ம விதிக்கிறோம், சின்னத்தை வந்து வாக்கு சாவடிக்கு கொண்டு போகக்கூடாது, இத்தனை மீட்டர் தொலைவுல தான் இருக்கணும்னு. அவங்க தலையில வந்து அதை ஒரு ஆபரணமா சூடுறதை நீங்க என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் சேர்த்துதான் அந்த வெற்றி. ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம், கொஞ்சம் மேல இருக்கும். ஆனா பதிவான ஓட்டுல அது எவ்வளவு சதவீதம்னு பாத்தீங்கன்னா வெற்றி சதவீதம் கம்மியா தான் இருக்கும். என்ன காரணம்னா ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா அறுபதாயிரம் ஓட்டு மொத்தத்துல டிஃபரன்ஸ் காட்டும் இல்லையா? ஐயாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்னா முப்பதாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல வெற்றி தோல்வி அமைஞ்சிரும். அப்போ தேர்டு பிளேயருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? எப்படி Annamalai வந்து கோயம்புத்தூர்ல வெற்றி பெற முடியும்? என்ன வாய்ப்பு, சான்சஸ்? இப்ப எம்ஜிஆர் மாதிரி பாப்புலரா இருக்கணும் அவரு.
சரி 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 சரி. நீங்க தமிழ்நாட்டுல மற்ற தொகுதிகள்ல முழுக்க ஒன்னு ரெண்டு தொகுதிகள்ல பாஜக அணி அல்லது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, பாஜக கூட்டணி உண்மையிலேயே டஃப் கண்டெஸ்ட் கொடுக்குற இடம் நம்ம இப்ப பேசின இடம் தருமபுரியோ திருநெல்வேலியோ.
ம்
திருநெல்வேலி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பின்னுக்கு போகுது, அது நல்லா தெரியுது.
ம்
தருமபுரி, தேனி, வேலூர் இன்னமும் வந்து டஃப் தான், கண்டிப்பா டஃப் கண்டெஸ்ட்ல இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது.
ம்
கேண்டிடேட்டோட அந்த உழைப்பும் அவங்களோட ரீச்சும் ஒரு காரணம். ஆனா அல்டிமேட்டா எந்த இடத்துல வந்து இது மிஸ் ஆகும்னா, ஒண்ணு அந்த மைனாரிட்டி ஓட் பேங்க்ல மிஸ் ஆகும்.
ம்
பிஜேபி கூட்டணிங்கும் போது சுத்தமா வந்து அவங்களுக்கு கிடைக்காது அது. ரெண்டாவது தலித் ஓட் பேங்க்ல மிஸ் ஆகும். இந்த ரெண்டு ஓட் பேங்க்கும் வந்து கடைசி நேரத்துல அது எப்படியாவது அந்த ஆளுங்கட்சி கூட்டணிக்கு தான் அட்வான்டேஜா முடியுங்கிறது என்னோட பார்வை.
இதையும் தாண்டி போன தடவை வந்து தேனியில வந்து ஓபிஎஸ் பையன் ஜெயிச்சாரு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஓட்டுக்கிட்ட வித்தியாசம் தான். அப்படி ஏதாவது ஒரு மாறுதல் ஏற்பட்டால் அதை நம்ம இப்ப கணிக்க முடியாது. இல்ல சட்டமன்ற தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு, மொத்தம் முப்பதாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சுட்டா, ஏன்னா மூணு அணி மோதுது, மூணு அணியும் ஓரளவுக்கு கணிசமா ஓட்டு வாங்கக்கூடிய அணிகள் தான். அந்த இடம் வந்து இந்த தொகுதிகளை நம்மால் கணிக்க முடியாது.
சரி, தேசிய அளவில் தேசிய அளவில் சொல்லுங்க. ஏன்னா முக்கியமான
நேற்று ஒரே ஒரே ஒரு செய்தி, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல நேற்று ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திமுகவோட இன்டர்னல் சர்வே ரிப்போர்ட்டு பதினோரு தொகுதியில டஃபா இருக்குன்னு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
டஃப்,
வெரி டஃப், அந்த பதினோரு தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு நேற்றைய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பெரிய செய்தி பண்ணியிருந்தாங்க.
ம்
அது என்னென்ன தொகுதிகள், நம்ம இப்ப பேசுற தொகுதிகள் போக இன்னும் பல தொகுதிகளை அவங்க கொடுத்துருந்தாங்க.
நீங்க ம்
ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, இப்படி பல தொகுதிகளை அவங்க கொடுத்துருந்தாங்க.
ம் தென் சென்னை கூட ஓரளவு.
தென் சென்னையில வந்துங்க உண்மையிலே தமிழிசைக்கு வாய்ப்பு இல்லைங்க. எனக்கு உண்மை அவங்கள நல்லாவும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களோட ஹஸ்பண்ட் என்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. வாய்ப்பு இல்லை. அதாவது அந்த தென் சென்னை தொகுதியோட ஒரு core vote bank, B J P vote பேங்க்ங்கிறது ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கு. ரெண்டு லட்சம் ஓட்டை தாண்டி அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. அதை வச்சு ஜெயிக்க முடியாது.
சரி, தேசிய அளவுக்கு போ. தேசிய அளவில் இப்போ வந்து கருத்து கணிப்புகள் பாஜக கடந்த முறை வென்றது மாதிரியே வென்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு அப்படி தெரியலைங்க. என்ன காரணம்னா, அது பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்து கணிப்பு எல்லாம் சொல்றாங்க. பட் ப்ராப்ளமே என்னன்னா பர்சன்டேஜ் பாயிண்ட்டை சீட்டா கன்வெர்ட் பண்றது. அப்போ பெர்சன்டேஜ் பாயிண்ட்டை சீட்டா கன்வெர்ட் பண்ணும்போது போன நிலைமை மாதிரி காங்கிரஸ் கட்சியை அதிக இடங்கள்ல போட்டி போடலை. ஏராளமான இடங்களை வந்து அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. முந்நூறுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளவுதாங்க. மேக்சிமம் முன்னூத்தி பத்து வரலாம். நானூத்தி நானூத்தி சொச்ச இடங்கள்ல போட்டி போட்ட காங்கிரஸ் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இடங்களை விட்டு கொடுத்துருக்கு. என்ன காரணம் அப்படின்னா வின்னபிலிட்டி தான் காரணம். அப்போ நிறைய இடங்கள்ல பிஜேபியா காங்கிரஸாங்கிற கேள்வி இல்லாம பிஜேபியா மாநில கட்சியான்னு கேள்வி வரும். எப்படி தமிழ்நாட்டுல இருக்கோ அதே நிலவரம் வந்து நீங்க உத்தரப்பிரதேசத்துல பார்க்கலாம், மகாராஷ்டிரால பார்க்கலாம், பீகார்ல பார்க்கலாம்.
பஞ்சாப்
எங்கெல்லாம் வந்து பஞ்சாப் வந்து அது பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடையாதுங்க. ஏன்னா சிரோன்மணி அகாலிதள் கூட்டணி வந்திருந்தா கூட ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ வந்து பஞ்சாப்ல வாய்ப்பே கிடையாது. அப்போ இயல்பாக மாநில கட்சியா மத்தியில இருக்கிற கட்சியான்னு வரும்போது அந்த தேர்தல் வந்து பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தலா ஆகாது. அது நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. Modi வரணுமா வேண்டாமாங்கிற கேள்வியா அது முடிஞ்சு போயிடும். Modi க்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்தி இருந்தாங்கன்னு வைங்க, இப்ப கார்கே அப்படின்னா மோடியா கார்கேயான்னு கேள்வி வந்துடும். அப்ப Modi பெட்டரா தெரிவாரு. இப்போ Modi வேணுமா வேணாமாங்கிற கேள்விக்குள்ள வரும்போது வந்து மாநில கட்சிகளுக்கான வாய்ப்பு அதிகம் இல்லையா? அப்போ பழைய ரிசல்ட், அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரால பிஜேபி அணி ரொம்ப படுவீக்கா இருக்கு. அப்புறம் வந்து குஜராத், குஜராத்ல பிஜேபி அணி பழைய செல்வாக்கோட இருக்கு. ஆனா ராஜ்புட் எதிர்ப்பு இப்போ பயங்கரமா வளர்ந்துகிட்டே வருது. என்ன ரிசல்ட் ஆகும்னு நமக்கு தெரியல. ஒரு ஆறு மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா போன முறை இருநூறு இடங்களுக்கு கிட்டத்தட்ட இருநூறு இடங்களை பிடிச்சிருந்தது. இருநூறுக்கு நூத்தி எண்பத்தி மூணு என்னமோ, இருநூறுக்கு இருநூறுன்னே வச்சிடலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்தாதான் போன முறை பாஜக ஜெயிச்சா அந்த முந்நூறு இடம் வர முடியும். ஆனா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்ல கொஞ்சம் குறைஞ்சா கூட ஒரு ஐம்பது இடம் பிற கட்சிகளுக்கு போனா கூட பாஜகவுக்கு இருநூத்தி ஒன்பது தானே வரும். அப்போ பாஜக வந்து முந்நூறு இடங்களை பிடிக்க முடியாது அப்படிங்கறதான் என்னோட கணிப்பு.
ஆஹ் எவ்வளவு இடங்கள் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நமக்கு இருக்கிற குறைந்த நேரத்துல ஏன்னா என்ன
நான் முதல்ல இருந்து என்னோட எஸ்டிமேட் வந்து two two twenty to two fifty தான்
ம் ம்
என்னோட எஸ்டிமேட். முதல்ல இருந்து two twenty to two fifty தான். என்ன காரணம்னா சவுத்துல வந்து பெரிய வாய்ப்பு இல்லை. ஒரு முப்பது தொகுதி பாஜக வந்தால் அது பெரிய விஷயம் தான் நான் நினைப்பேன். அதாவது தெலுங்கானா அப்புறம் கர்நாடகாலாம் சேர்த்து நான் சொல்றேன். ஜார்க்கண்டுக்கும்
ஆந்திரா ஆந்திரால ஆந்திரால கொஞ்சம் ஜெயிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு சொல்லு.
ஆந்திரால ஓரளவுக்கு வரலாங்க. அதாவது ஜார்க்கண்ட்ல இருந்து தமிழ்நாடு வரைக்குமான ஒரு பெரிய நிலப்பகுதி நூற்றி எழுபது இடங்களுக்கு மேல இருக்கு. அங்க குறைந்தபட்சம் நூத்தி இருபது நூத்தி முப்பது இடங்களாவது நான் பிஜேபிக்கு போயிரும் அப்படிங்கறதான் என்னோட பார்வை. அப்போ நூத்தி இருபது இடம்னு வச்சீங்கன்னா rest of India rest of இந்தியால இருந்து நான் பிஜேபி அணி இன்னொரு நூத்தி முப்பது இடம் முடிச்சாலே இருநூத்தி ஐம்பது வந்துடும். அப்போ பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது குறைவு தானே. முன்னூத்தி நாற்பத்தி மூணு இடங்க, இதுல ஒரு நாற்பத்தி மூணு இடங்கள் வந்து குட்டி குட்டி கட்சியா நிறைய இருக்கு வடகிழக்கு இங்கெல்லாம். அது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிக்கிற கட்சிகள். அதை கழிச்சுட்டு பாத்தீங்கன்னா எஃபெக்டிவ் காம்படிஷன் ஐநூறு இடத்துக்கு தான் எஃபெக்டிவ் காம்படிஷன் வருது. இந்த ஐநூறு இடத்துலயுமே வந்து இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி வந்து ரொம்ப அதிகமா தெரியுது. போன தடவை இப்படி இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவ்வளவு ஒரு ஆப்போசிஷன் யூனிட்டின்னு சொல்ல முடியாது. இந்த முறை யூனிட்டி இருக்கு. அது காரணம் வந்து பிஜேபி தான்.
ஆனா அது கன்வெர்ட் ஆகும், கன் கன்வெர்ட் ஆகுமா?
கன்வெர்ட் கண்டிப்பா கன்வெர்ட் ஆகும்ல.
அது சீட் கன்வெர்ட் ஆகுமா?
ஏன்னா வேட்பாளர் ஒருத்தர் தானே போட்டி போடுறாரு. பிஜேபி என்னைக்குமே வந்து ஐம்பது சதவீத ஓட்டு வாங்க முடியாத. போன தடவை முப்பத்தொன்பது வாங்கியிருந்தாங்க, இந்த தடவை நாற்பத்தி ரெண்டு வாங்கட்டுமே. அப்பமும் அந்த ஆப்போசிஷன் யூனிட்டி வந்து கூடுதலா வரும்ல. இந்திரா காந்தி ஃபேஸ் பண்ண அதே மேட்டர் தாங்க.
ம்
அதாவதுங்க, எதிர்கட்சிகளை ஒற்றுமைப்படுத்தியது யார்? பிஜேபியா இல்ல எதிர்கட்சிகளை வா? யோசிச்சு பாருங்க. பிஜேபி தாங்க. பிஜேபி எதிர்கட்சிகளை அவங்களோட ஆக்ஷன்ஸ் காலமா காரணமாக ஒற்றுமைப்படுத்திட்டாங்க. இந்தியா ஒரு டெமோக்ரஸிங்க, பல வண்ணங்கள் இருக்கு, பல நிறங்கள் இருக்கு. இங்க வந்து ஒரு கட்சியவே அழிச்சிட்டு வளர்ந்துடலாம்லாம் நினைக்கிறது தப்பு. அது போக நம்ம கட்சி தான் எல்லாம்னு நினைக்கிறது அதோட பெரிய தப்பு. இப்படி பெரிய பெரிய இந்திரா காந்தில இருந்து எத்தனையோ பேர் அப்படி நினைச்சு வீழ்ந்தவங்க தானங்க. எண்பத்தி ஒன்பதுல ராஜீவ்காந்தி எத்தனை சீட்டு வச்சிருந்தார்? கிட்டத்தட்ட நானூறு இடம் பார்லிமெண்ட்ல. எண்பத்தி நாலு இந்திரா காந்தி, ஆமா, இந்திரா காந்தி மரணத்தோட ஏற்பட்ட அனுதாப அலையில ராஜீவ்காந்தி ஜெயிச்சது கிட்டத்தட்ட நானூறு நானூறு பிளஸ்ன்னு வச்சுக்கோங்க.
நானூறு பிளஸ்.
எண்பத்தி ஒன்பது விபி சிங் பிரைம் மினிஸ்டர் ஆகிற காலத்துல எவ்வளவுக்கு சரிஞ்சாங்க? நூத்தி எண்பத்தி மூணு, இருநூறுக்கு கீழே, பாதிக்கு பாதி போச்சு. ஏன்? ஏன்னா இதே காரணம் தான். இது மாதிரியான டாமினன்ஸ் அதை வந்து பொதுவாக விருப்ப விரும்புறது இல்லை யாரும்.
ஆனா
Modi தான் எல்லாம் அப்படின்னா எப்படிங்க அது ஒர்க் அவுட் ஆகும்? மோடியே டாக்டர், மோடியே மருத்துவர், மோடியே விமானி, இப்படி எல்லாம் சர்வ Modi மயம்னா ரைட்டு, தோல்வியும் உங்களுக்கு தான் சொல்லிடுவாங்க.
ஆனா இப்ப இந்த கடைசியா வந்த கருத்து கணிப்புகள் வரைக்கும் நீங்க பெர்சன்டேஜ் வச்சு போடுறாங்கன்னு சொன்னாலும் கூட மறுபடியும் கூட பிஜேபி ஒரு கணிசமான வெற்றி பெறும் அப்படிதான் ஆஹ் நீங்க சொன்ன
இருநூறு தனிப்பெருங்கட்சியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதை நான் எப்பவுமே ஒத்துக்கிறேன். இவ்வளவு
தனிப்பெருங்கட்சினா இருநூறு பிளஸ்ஸா
அது இருநூறு பிளஸ் இருநூத்தி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது நெருக்கி கூட வரலாம். இன்னும் சொல்ல போனா இருநூத்தி ஐம்பது வந்த பிறகு இந்த சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு மீண்டும் பிஜேபி ஆட்சியே வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம்
ஆனால் முன்னூத்தி எழுபதுங்கிற ஒரு டார்கெட்ல இருந்து படிப்படியா குறைஞ்சு முன்னூறுக்கு வந்தாச்சு. இப்போ நான் என் கணக்கு இருநூத்தி ஐம்பது, என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு என் கணக்குக்கும் மத்தவங்க கணக்குக்கும்?
ம் சரி, இருநூத்தி ஐம்பதுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா இல்ல. இருநூத்தி ஐம்பது வந்தாலே ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துரும்ல. இப்போ காங்கிரஸ் கட்சி போட்டி போடுறதே முன்னூத்தி சொச்சம், அது தனிப்பெருங்கட்சியா வரப்போதா? எப்படி வர முடியும்? நூறு நூத்தி இருபது ஜெயிச்சா ஆச்சரியம். அப்ப நூத்தி இருபதுக்கும் இருநூத்தி ஐம்பதுக்கு இடையில எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு? டூ ஹண்ட்ரட் இடையிலேயே பெரிய வித்தியாசம் இருக்கு. பிஜேபி இருநூறு தான் வைங்க, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு ஜெயிச்சிரும்? நூத்தி இருபது நூத்தி முப்பது ஜெயிக்கிறதா வைங்க, அப்பவும் கம்மி தான். அப்போ கூட்டணி ஆட்சி தான். இன்னைக்கு கூட ஜெயராம் ரமேஷ் நேத்து என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுதுன்றாரு. rahul gandhi என்ன சொல்றாரு? பிரதமர் கேண்டிடேட் யாருன்னா அது எங்க கூட்டணி சேர்ந்து முடிவெடுக்கும்ன்றாரு. ஆக ஒரு சைடு கூட்டணி ஆட்சிங்கிறதுல உறுதியா இருக்காங்க, ஒரு சைடு ஆப்போசிட் சைடு பிஜேபி இல்ல, உலகத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரு மெஜாரிட்டியோட ஆட்சி இருந்தா தான் நல்லது அப்படின்றாங்க. அப்ப அவங்களுக்கே ஒரு மெஜாரிட்டி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் அதுல தோணிக்குது. அது போக உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களையும் Modi தடுத்து நிறுத்திடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கெல்லாம் உண்மையிலே கிடையாது.
ம் ம்
அது எப்படி நிறுத்த முடியும்? அப்ப ஈராக் இஸ்ரேல் போற நிறுத்திடுவாரா? அப்ப ஏன் வந்து உக்ரைன் ரஷ்யா போற இது வரைக்கும் Modi நிறுத்தல?
ம்
அது ரஷ்யா நமக்கு நட்பு நாடு தானே, அவங்ககிட்ட இருந்து எவ்வளவு வியாபாரம் பண்றோம், நம்ம எவ்வளவு வியாபாரம் கொடுக்குறோம், ஏன் உக்ரைன் போற நம்ம தடுத்து நிறுத்த முடியல? ஒரு கவர்மெண்ட் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணா போர் சூழல்ல மாட்டிட்டு இருக்கிறவங்களை காப்பாத்தி கொண்டு வரலாங்க. அது Modi இல்லை, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் முடியும்.
ம் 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 இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ஷியாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.